Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome our channel Kumudhavalli creation. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து 7 புள்ளி 4 முடிய நிறுத்தி சந்து புள்ளி தான் இது. ரொம்ப ஈஸியான கோலம் தான் இது. ஒரு மீன் கோலம், நல்லா புதுமையான கோலமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் முடிக்கும்போது ரொம்ப அழகாகவே வந்தது. நான் நினச்சதை விட சூப்பராக வந்துச்சு. இந்த கோலத்தை உங்கள் வீட்டு வாசலில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் போடுங்க, நல்லாவே வரும் இந்த கோலம். ஏன்னா புள்ளிலேயே தான் வருது ஃபுல்லாகவே. புள்ளி வச்சு போடுற கோலம்லாம் ஈஸியாக தான் இருக்கும். கரெக்டாக அந்த புள்ளியை மட்டும் நீங்கள் பிடிச்சிட்டு போட்டிங்கன்னா நல்லா கரெக்டாக வரும். உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல், எப்படி இருக்குது இந்த கோலம்னு சொல்லிட்டு. நல்லா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் நான் நல்ல கமெண்ட்டாக இருந்தால் சந்தோஷப்படுவேன். நல்லா இல்லைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணால் அடுத்தது என்ன திருத்திக்குவேன், அவ்வளோதான். நம்மளோட சேனலில் எல்லாமே குட்டி குட்டி கோலம் வருது இருக்குது, அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய குட்டி குட்டி கோலம் இருக்குது. பார்த்துட்டு அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களோட கமெண்ட்டு தான் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து நல்ல கோலமாக போடுவேன் கண்டிப்பாக. இதுக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இதுக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு மற்ற கோலத்தையும் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த மீன் கோலம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினச்சி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்கும்னு தெரியல, உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல. ஒரு ஒரு மீனுக்கும் ஒரு ஒரு கலர் கொடுத்துருந்தேன். இதுக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கலர் எடுத்து வச்சுட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு கலர் கொடுக்கலான்னு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கலர் எடுத்து வச்சுட்டேன். ஆரஞ்சு, க்ரீன், எல்லோ, அப்புறம் ப்ளூ. ஆறு மீன்கள் வருது. 6 மீனுக்கும் 6 கலர் கொடுத்தேன். நடுவில் ஃப்ளவருக்கு வந்து பர்பிள் கலர் கொடுத்தேன். பர்பிள் கலர் தான் கொடுத்தேன். வாசல் குட்டியாக இருக்கவங்களாம் அழகாக ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும் இந்த கோலம். பெரிய வாசலாக இருக்கவங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் இந்த கோலம். போட்டால் எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது வாசலில்.
போட்டு முடித்த உடனே எனக்கு இந்த கோலம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அலைக்காமையே வச்சுருந்தேன், அப்படியே இருந்துச்சு. அழைக்கவே மனசு வரல, ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த கோலம். இன்றைக்கி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சஹானா யாதவ்னு ஐடியிலேருந்து நைஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு. இந்த கமெண்ட் பார்ப்பாங்களான்னு தெரியல நான் படிக்கிறத, ஆனால் பார்த்தாலும் பார்க்கலனாலும் அவங்களுக்கு இந்த நன்றி போய் சேர்ந்துரும். ஒரே கலரை விட ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலர் கொடுக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. என்ன ஒன்று, இந்த கலரையே மறைச்சிடுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மீனோட செதில் மாதிரி போட்டது வந்து கலரை மறைச்சிட்ட மாதிரி இருக்குது. இருந்தாலும் அது ஒரு அழகாக இருக்குது. என் கோலத்தை போட்டு நானே ரசிச்சிட்ருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கமெண்ட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. இதுக்கு வந்து ப்ளூ கலர் கொடுத்துருந்தேன். ப்ளூ கூட நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபிஷ் கடையில் போகணுன்னா கண்டிப்பாக கலர் கலர் மீனாக இருக்கும்ல, அதை நினச்சி தான் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு கலர் கொடுத்துட்டேன். என் பசங்களுக்கு மீன் வளர்க்குறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கலர் கலராக வாங்குவாங்க மீன்லாம். இந்த கோலத்தை பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஹாப்பி, ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஆரஞ்சு கொடுத்தேன். ஆரஞ்சு கலருக்கும் நல்லா இருந்துச்சு. கலர் கொடுக்கறது தான் கொஞ்சம் கஷ்டம், ஆனால் கலர் கொடுத்தா ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் போடலாம், நல்லாயிருக்கும் இந்த கோலம். சிம்பிளாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும் கலர் கொடுத்து போட்டோன்னா. ஆரம்பிக்கும்போது தெரியல, முடிக்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு.
அடுத்தது வந்து ராமர் ப்ளூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ப்ளூ கொடுத்தேன். இந்த ப்ளூவும் நல்லா தான் இருக்குது. அடுத்தது வந்து எல்லோ கலர் கொடுத்தேன். எல்லோ கலரும் நல்லா இருந்துச்சு. அடுத்தது நடுவில் அந்த ஃப்ளவருக்கு என்ன கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் பர்பிளும் ஆரஞ்சும் இருந்துச்சு. ரெண்டுத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுப்போம், ஒரு ஒரு இதழுக்கும் ஒன்று ஒன்று கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு.
அவ்வளோதான். சின்ன சின்ன டாட் வச்சு ஒரு கோடு மாதிரி போட்டு முடிச்சிட்டேன். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த கோலம் பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.